ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் ஏலம் எடுக்கிற இடத்துல கூட்டம் ஜாஸ்தி. நான் ஏலம் எடுக்கிற இடத்துல இருந்து அப்படியே ரைட் சைடு கரை கடற்கரை பக்கமாக போனேன். அங்கே தான் இந்த மீனெல்லாம் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. நல்லா வலையில ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்ககிட்ட தான் வாங்கினேன். இந்த பார்த்தீங்களா என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் பாருங்க. இந்த பாருங்க, இது வந்து நாக்கு மீன். இந்த பக்கம் இப்படி இருக்கா? உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க. அப்புறம் நல்ல காரல் மீன், காரல் பூச்சி நல்லா பெருசாக இருக்கு பாருங்க, நல்ல பெரிய பூச்சி. இதுக்கு பேரு அன்னைக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தேன் குத்தா மீன்னு சொன்னாங்க. அப்புறம் இது கோலா மீன்போம், இது வந்து பொரிவா மீன்னு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல. இதுல என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா நல்ல காரல், அப்புறம் முட்டி. இது நிறைய பேர் நம்ம முட்டி தான் கத்தாழை, முட்டி கத்தாழைன்னு சொல்றாங்க. முட்டி கொஞ்சம் நிறைய இருக்கு. எங்க வீட்டில் பூனை இருக்கிறதுனால மீன்ல நிறைய மண் இருந்தது, கழுவி தான் எடுத்தேன். கடற்கரையில போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா காரம், நல்ல கார பூச்சி இருக்கு. இவ்வளோ மீனும் சேர்ந்து ஒரு ஒன்று நூற்றம்பது, ஒரு கிலோவும் நூற்றம்பது கிராம் வெயிட்டும் இருந்துச்சு. இந்த மீன் இவ்வளவுமே நான் நாற்பது ரூபாய் தாங்க கொடுத்தேன். நீங்கள் கொடுக்கறத கொடுங்க அப்படின்னாங்க. நாற்பது ரூபா இருந்தது கையில், கொடுத்தேன், வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன் சூப்பராக இருக்கும். காரல் பூச்சி டேஸ்ட் வேற லெவல் பார்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம எண்ணெய் அதிகம் விட வேண்டாம், இதுலேயே நல்ல எண்ணெய் வரும். குழம்பு வச்சோன்னா எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம். பொரிச்சு சாப்பிடவே நல்லாயிருக்கும், குழம்பு வச்சு சாப்பிடலாம், அவிச்சும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க கிழக்கா மீன், இதுவும் கடற்கரையிலே தான் எடுத்தேன். இதுல ஒரு பைந்தி, குட்டி பைந்தி இது. இது இந்த மீனுக்கு உங்க ஊர்ல என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க பைந்திம்போம். அப்புறம் பாருங்க பாறை, பாறை கிளைக்கான் பார்த்தீங்களா? கிளைக்கான் சூப்பர் கிளைக்கான் பார்த்துக்கோங்க. கிளைக்கான் ஒரு ஆறு கிளைக்கான் இருந்தது. இதெல்லாம் சேர்த்து நாற்பது ரூபா கேட்டாங்க. இது வந்து நானூறு கிராமும் கொஞ்சம் கூட இருந்தது, நானூறு கிராம் இருந்தது இந்த மீன். அது ஒன்று நூறு இருந்தது. இது நாற்பது ரூபா, அது நாற்பது ரூபா. மொத்தம் இன்னைக்கு நான் மீன் வாங்கின செலவு வந்து எண்பது ரூபா பார்த்துக்கோங்க. இந்த மீனோட விலை கம்மியா அதிகமானு டாம் அவனுக்காண்டி தான் போக வேண்டியிருக்கு. ஆனா இந்த மீன் நல்லா நிறையவும் இருக்கு. வந்து அமைதியா இருக்கேன். காலையில மீன் போட்டு சாப்பிட்டாச்சுல்ல. இந்த மீன் இவ்வளவுமே மொத்தமே சேர்ந்து எனக்கு இன்னைக்கு எண்பது ரூபா தாங்க மீன் செலவு. இந்த விலை அதிகமா கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Bye bye.